பிறந்த நாள் நிகழ்ச்சியை முன்னிட்டு நடைபெறுகிற மயிலாடுதுறை மத்திய ஒன்றிய திராவிட முன்னேற்ற கழகத்தின் சார்பில் நடைபெறுகிற மாபெரும் பொதுக்கூட்டத்தினுடைய தலைவர் மாவட்ட செயலாளர் அவர்களே, இந்த நிகழ்ச்சியிலே தொடக்க உரையாற்றியிருக்கிற தலைமை பொதுக்குழு உறுப்பினர், முன்னாள் ஊராட்சி மன்றத்தினுடைய தலைவர், திராவிட முன்னேற்ற கழகம் என்கிற பேரியக்கத்தில் தொடர்ந்து ஒரு 35 ஆண்டு காலம் எல்லா சங்கடங்களிலும் தன்னை இந்த இயக்கத்தை விட்டு அகலாமல் இந்த இயக்கத்திற்கு பணியாற்றுகிற இந்த நிகழ்ச்சியை மிக சிறப்பாக ஏற்பாடு செய்திருக்கிற காளி காந்தி அவர்களே, மாவட்ட விவசாயினுடைய துணை அமைப்பாளர் முன்னாள் ஊராட்சி மன்றத்தினுடைய தலைவர் உமாபதி அவர்களே, தம்பி கார்த்திகேயன் அவர்களே, வரவேற்புரையாற்றியிருக்கிற ஒன்றிய கழகத்தினுடைய செயலாளர், இந்த நிகழ்ச்சியை சிறப்பாக ஏற்பாடு செய்திருக்கிற அண்ணன் ஞான இமயநாதன் உள்ளிட்ட உங்கள் அனைவருக்கும் என்னுடைய பணிவான வணக்கம். இந்த பகுதியிலே நடைபெறுகிற பல்வேறு கூட்டங்களில் நாமெல்லாம் கலந்து கொண்டு பேசுகிற வாய்ப்பினை பெற்றிருக்கிறோம். இங்கே வருகைந்திருக்கக்கூடிய கழகத்தினுடைய சொற்பொழிவாளர் மரியாதைக்குரிய சிவாஜி கிருஷ்ணமூர்த்தி அவர்கள் நம்முடைய பகுதிக்கு புதிதாக வந்திருக்கிறார். அவருடைய பேச்சை நாமெல்லாம் கேட்க வேண்டும் என்பதற்காக காந்தி அவருடைய கோரிக்கையை ஏற்று இந்த பேச்சாளர் இங்கே தேதி வாங்கி வந்திருக்கிறார்கள். ஆக அவர்களுடைய பேச்சை கேட்பதற்கு நாம் எல்லாம் சுருக்கமாக பேசி விடைபெற வேண்டும் என்பதையும் உங்களிடத்திலே தெரிவித்து, வருகின்றிருக்கக்கூடிய தாய்மார்களும் 6 மணி போல் 6:30 மணி போல் இங்கே வந்தவர்கள், அவர்களும் இல்லம் திரும்ப வேண்டும். அதற்கு தகுந்தாற்போல் பேச வரக்கூடியவர்கள் தங்களுடைய பேச்சினை அமைத்துக் கொள்ள வேண்டும் என்று கேட்டு கழகத்தின் சொற்பொழிவாளர் அவர்களுக்கு நான் ஒரு செய்தியை மட்டும் சொல்லி விடைபெற விரும்புகிறேன். காளி என்கிற மைய பகுதியில் ஊராட்சியில் நடைபெறுகிற கூட்டம். இந்த இடத்தில் பல்வேறு அரசியல் தலைவர்கள், திராவிட இயக்கத்தினுடைய தலைவர்கள் எல்லாம் பேசிய இடம், நம்முடைய இனமான பொதுச் செயலாளர் பேராசிரியர் அவர்கள் உரையாற்றிய இடம், மறைந்த அண்ணன் பரிதி இளம்வழுதி அவர்கள் ஜெயலலிதாவின் சிம்ம சொப்பனம் என்று சொல்லப்பட்ட பரிதி உரையாற்றிய இடம், நம்மளையெல்லாம் வளர்த்து ஆளாக்கிய நம்முடைய அமைச்சர் ஐயா கோசி மணி அவர்கள் பேசிய இடம், இந்த காலி பகுதியிலே திராவிட முன்னேற்ற கழகத்திற்கு விதை ஊன்றிய ஐயா காளி வாசன் போன்றவர்கள் எல்லாம் உரையாற்றிய இந்த பகுதி, இந்த இடத்திலே பேச இருக்கிற அனைவரும் கண்ணியத்தோடு தங்களுடைய உரையை நிகழ்த்தி திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய சாதனைகளை, திராவிட மாடல் அரசினுடைய சாதனைகளை, நம்முடைய முதலமைச்சர் அவர்கள் மக்களுக்கு ஆற்றுகிற பணிகளை எல்லாம் விளக்கக்கூடிய மிகப்பெரிய கடமையை திராவிட முன்னேற்ற கழகம் பெற்றிருக்கிற காரணத்தினால் இந்த கூட்டத்தை ஏற்பாடு செய்திருக்கிறோம். தாய்மார்கள் வருகின்றிருக்கிற நீங்கள் என்ன செய்தி திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய மேடையிலே சொல்லப்படுகிறது என்பதை தயவு செய்து செவி கொடுத்து கேட்டு மனசாட்சியோடு அசை போட்டு எதிர்காலத்தில் உங்கள் தலைமுறையை காப்பாற்றிக் கொள்ளுகிற மிக முக்கியமான காலகட்டத்திலே தமிழ்நாடும் தென்னகமும் இருக்கிறது என்பதை உணர்ந்து நீங்கள் எல்லோரும் அமர்ந்திருந்து இந்த கூட்டத்தினை கேட்டிட வேண்டும் என்று கேட்டு இந்த கூட்டத்தை மிக சிறப்பாக நடத்துகிற காலி மைய திராவிட முன்னேற்ற கழகத்திற்கும் மயிலாடுதுறை மத்திய ஒன்றிய திராவிட முன்னேற்ற கழகத்திற்கும் என்னுடைய மனமார்ந்த வாழ்த்துக்களையும் பாராட்டுகளையும் தெரிவித்து விடைபெறுகிறேன். வணக்கம்.
அது முன்னாடி மேலே சொல்லாச்சு.